வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த 2024ஆம் வருடம் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த 2024ஆம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer, poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியில் கிளியராக சொல்லியிருக்கும். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும். சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு. பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும்.
ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த 2024 பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். அதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த 2024ஆம் வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். kanni லக்னம். kanni லக்னத்திற்கு இந்த 2024ஆம் வருடம் ரெண்டு நிலைகளில் வேலை செய்யும். முதல்ல தனிப்பட்ட முறையில் kanni லக்னக்காரங்களுடைய நிலை அப்படிங்கிறது மிகுந்த அலைச்சல்களுக்கு உள்ளாக்கப்படும். கொஞ்சம் கூட அமைதியாக நிம்மதியாக இருக்க முடியாது. மனசளவில் ஏதாவது ஒரு விஷயங்களை அசை போட்டு கொண்டே இருப்பாங்க. பெரும்பாலும் ஒரு ஆழ்ந்த சிந்தனைகள் யோசனைகள்லேயே மூழ்கி இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அப்படி ஏதோ ஒரு வகையில் தன்னை பிஸியாக வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் அதே நேரம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது உண்டாகும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த kanni லக்னக்காரங்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே காரிய அனுகூலம் அப்படிங்கிறது தடைப்பட்டு கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு சில விஷயங்களை முக்கிய காரியங்களை செய்ய முற்படுவாங்க. பட் அது ஏதோ ஒரு வகையில் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஜான் ஏறுனா முளம் சறுக்குது அப்படிங்கிற நிலையை தான் பார்த்துட்டு வருவாங்க. பட் இப்போ தற்போதைய நிலையில அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து காரிய ரீதியாக சில அனுகூல அமைப்புகளை பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இந்த 2024 அந்த நிலை தொடர்ந்து இருக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில தான் ஸ்ட்ரகிள் ஆகிறாங்களே இல்லாமல் மற்றபடி காரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். சுருக்கமாக சொன்னால் இந்த 2024ஆம் வருடம் kanni லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய புத்தி சாதுரியத்தால் அனுகூலங்களை பார்த்து வருவாங்க. அதற்காக தான் அந்த ஆழ்ந்த சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சதாசர்வ காலமும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இல்லைன்னா திட்டங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பல திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருப்பாங்க. தொலைநோக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை தங்களுடைய கவனங்களை செலுத்தி வருவாங்க. அதுவும் ஏதோ நுனிப்புழு போல் மேய்வது போல மேலோட்டமாக அல்லாமல் எல்லா நிலைகளுமே ஆராய்ந்து தகுந்த விஷயங்களை செயல்பாடாக மாற்றி வருவாங்க. ஸோ அந்த அறிவு நுட்பத்திறன் அப்படிங்கிறது இந்த kanni லக்னக்காரங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். பட் அதற்காகத்தான் அதிகமான அலைச்சல்கள், சிரமங்கள் தனிப்பட்ட முறையில் அவங்க மேற்கொள்ளவும் செய்வாங்க. பட் இருந்தாலும் அவ்வளவு சிரமங்கள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் அதனுடைய ஆதாயம் அப்படிங்கிறது kanni லக்னக்காரங்களுக்கு நிச்சயமாக உண்டு. பல விஷயங்களையும் கற்றுணர்ந்து தேறிக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா kanni லக்னக்காரங்க இந்த வருடம் லாப நோக்கத்தோடு செயல்படக்கூடியவங்க அல்ல. நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கும் பவரை கெயின் பண்ணுறதுக்கும் தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நிறைய புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள முற்படுவாங்க. அதனை செயல்பாடுகளாக மாற்றியும் வருவாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இனி kanni லக்னக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த சில வருடங்களாகவே தொழில் வேலை உத்தியோகத்தில் பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, கிணத்துல போட்ட கல் மாதிரி எல்லா விஷயங்களும் மந்தமாகவே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. எதை செய்யறதுனாலும் ஏதோ ஒரு முட்டுக்கட்டைகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது, ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணி வந்திருப்பாங்க. அண்ட் நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களும் ஏற்பட்டிருக்கும். பட் அதுவும் ஒரு விதமான மனக்கசப்புகளையே கொடுத்து வந்திருக்கும். பட் இந்த 2024 இது எல்லாத்திற்குமே ஒரு விடிவு காலம் அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரி தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில புதிய மாற்றங்களை கொடுத்து ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் முன்னாடியே சொன்ன kanni லக்னக்காரங்க இந்த 2024 லாப நோக்கத்தோடு செயல்பட மாட்டாங்க. அவங்களுடைய நாலேஜையும் பவரையும் டெவலப் பண்ணுவதற்காக இந்த காரியங்களை ஈடுபடுவாங்க. ஸோ உங்களுடைய செயல்திறன் அப்படிங்கிறது வியக்க வைக்க வகையில் அமையும். அதனால் கெரியர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த kanni லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவுமே சாதகமாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் தங்களுடைய கடின உழைப்புகளை கொடுத்து வருவாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக மற்றவர்களுடைய பாராட்டுகளையும் பெற்று வருவாங்க. அதே போல் பொருளாதார நிலை அப்படிங்கிறதும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கு. கண்டிப்பாக kanni லக்னக்காரங்களுக்கு தேவைக்கேற்ப பொருள் வரவுகள் அப்படிங்கிறது சாதகமாகவே இருக்கும். உங்களுடைய சேமிப்புகள் இந்த வருடம் உயரச் செய்யும் அப்படின்னே சொல்லலாம். பட் kanni லக்னக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல, கடன் சார்ந்த விஷயங்கள்ல தான். காரணம், kanni லக்னக்காரங்க இந்த கடன் விஷயங்களால ஈர்க்கப்பட செய்வாங்க. ரொம்ப நாளாவே திட்டம் போட்டுட்டு இருப்பாங்க. அதை இந்த வருடம் செயல்படுத்த முற்படுவாங்க. குழந்தைகளுடைய படிப்புக்காகவோ, வீடு கட்டுவதற்காகவோ, அல்லது தொழில் தொடங்குவதற்காகவோ பர்சனல் லோன் கூட நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. பட் kanni லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடன் சார்ந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து வர்றது நல்லது. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. ஏன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அந்த விஷயத்தை ஆலோசித்து செயல்படுங்க.
அடுத்ததாக சொத்து சுகங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு. வீடு, நிலம், பூமி, வாகன யோக அமைப்புகள் அப்படிங்கிறது kanni லக்னக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாகவே வேலை செய்யுது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க. தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த வருடம் பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்களால் கருத்து வேறுபாடுகள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அனுசரித்து வாங்க. மற்றபடி சுய சம்பாத்திய வகையில் சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் kanni லக்னக்காரங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாகவே வேலை செய்யும். அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதும் kanni லக்னக்காரங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடந்த சில வருடங்களாகவே kanni லக்னக்காரங்க ரொம்பவுமே ஸ்ட்ரகிள் ஆகுறது இந்த குடும்ப வாழ்க்கையிலும் பொருளாதார நிலையிலும் தான். ஒரு பிரச்சனையை சரி பண்ணால் இன்னொரு பிரச்சனை அப்படின்னு ஒரு தொடர்கதையாகவே இருந்து வந்திருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே சலிப்பாகி வெறுப்பாகி எதுவுமே செய்ய முடியாது, போனால் போகட்டும் அப்படின்னு அமைதியாக ஒதுங்கி போக கூட செஞ்சுருப்பாங்க. அப்படி குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுத்து வந்திருக்கும். பட் இந்த 2024 இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த குழப்பமான நிலைகள், கான்ட்ரவர்சியான தன்மைகள் இதெல்லாமே குறைந்து குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வருடமாக அமையுது. குறிப்பாக பெற்றோர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது kanni லக்னக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். பட் இருந்த போதிலும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் உணர்ச்சி வயப்படக்கூடிய தன்மைகள் அதிகம் இருக்கும். சில விஷயங்களை கண்மூடித்தனமாக அப்படியே நம்புவீங்க, இல்லைன்னா அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அப்படி செயல்பட வைக்கும். ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களை மட்டும் kanni லக்னக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி கணவன் மனைவி உறவுகள் இந்த வருடம் சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக வருடத்தின் பிற்பகுதிகளில் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யுது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் ரொம்பவுமே அளவான அமைப்போடு தான் வேலை செய்யுது. கொஞ்சம் குழப்பமான மனநிலைகள் இருக்கவே செய்யும் இது சார்ந்த விஷயங்களில். சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த 2024 திருமண யோகம், புத்திரபாக்கிய யோகம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கைகூடும். மற்றபடி இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறதே நல்லது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. குறிப்பாக வாலிப வயதில் இருக்கக்கூடியவங்க காதல் விஷயங்களில் தேவையில்லாத மன சங்கடங்களையும் சமூகத்தில் தேவையில்லாத சங்கடங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ kanni லக்னக்காரங்க காதல் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சிறப்பாக இருக்கு. குறிப்பாக kanni லக்னக்காரங்க ஆன்மீக ஞானம் பெறக்கூடிய அமைப்புகளை பெறக்கூடிய வருடமாக இது அமையுது. ஆன்மீக சாதனாக்களில் ஈடுபட்டு வருவாங்க. குறிப்பாக மூட நம்பிக்கையை தவிர்த்து அறிவியல் பூர்வமாக ஆன்மீகத்தை நாட ஆரம்பிப்பாங்க.
மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் மிகவும் ஒரு சாதகமான அமைப்புகளில் வேலை செய்து கடந்த சில வருடங்களாகவே kanni லக்ன மாணவர்கள் கல்வி வித்தைகளில் ஒரு சில சாதகமான அமைப்புகளை பெற்றிருந்தாலும் பெருசாக டெவலப்மெண்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்து வந்திருப்பாங்க. பட் இந்த வருடம் மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது தற்சார்பு சிந்தனைகளோடு செயல்பட ஆரம்பிக்கும். யாருடைய உதவியும் இல்லாமல் தன்னிச்சையாகவே தானாகவே கற்றுணர்ந்து கொள்ளக்கூடிய திறன் மாணவர்களுக்கு ஏற்படும். இதனால் நிறைய விஷயங்களை தானாகவே கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் மாணவர்களுக்கு உருவாகுது. ஸோ மாணவர்களுக்கு நாலேஜ் பேஸாக இந்த வருடம் மிகவும் சாதகமான வருடமாக அமையுது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறதே நல்லது. பெருசாக சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களெல்லாம் மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களை பற்றி பேசும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்கிறது வெளியில் போய் சேரும்பொழுது அது வேறு மாதிரி தான் இருக்கும். இதனால் தேவையில்லாத மன சங்கடங்கள் வந்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் கொஞ்சம் பட்டும்படாமல் செயல்பட்டு வருவது நல்லது. அதே போல் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யுது. இது சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே அதிக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். தானாக அமையக்கூடிய விஷயங்களை விட்டுவிட வேண்டாம். ஸோ ஓவராலாக இந்த 2024ஆம் வருடம் kanni லக்னத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அலைச்சல்கள் சிரமங்கள் ஒரு பக்கம் இருக்கவே செய்யும். இருந்தபோதிலும் தங்களுடைய சாமர்த்தியத்தால் தங்களுடைய சங்கடங்களை தங்களுக்கு சாதகமாகவே மாற்றக்கூடிய திறனும் அவங்களுக்கு உண்டு. ஸோ kanni லக்னக்காரங்க மனம் தளராமல் முயற்சியை கைவிடாமல் இருந்து வந்தாங்கன்னா இந்த 2024 அவங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாகவே அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.